வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. Welcome to Village Health Info Channel. வேல் வழிபாடு எப்படி பண்ணணும், நம்ம பிரச்சனைகள்லாம் தீர்க்கிற அந்த வேல் வழிபாடு. உங்கள் வாழ்க்கையில் என்ன மாதிரி ஒரு பிரச்சனை வந்தாலும் இந்த வேல் பூஜை செஞ்சீங்கன்னா அது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக அந்த பிரச்சனையை உங்கள் வாழ்க்கையை விட்டு ஓட்டிடும். முருகப்பெருமானோட ஆயுதமாக இருக்கிறது தான் வேல். தீய சக்தியோட அம்சமாக இருக்கிற அசுரர்கள் எல்லாம் அழித்து நமக்கு நன்மைகளை தரக்கூடிய அந்த முருகப்பெருமானோட வேலை முருகனாவே நினச்சி நம்ம வழிபடணும். கோயிலில் வந்து பொதுவாக வேல் வழிபாடு செய்வாங்க. ஸோ நம்ம அதை சின்னதாக வீட்டில் செய்ய போகிறோம், அவ்வளோதான். சில பேர் தான் வேல் பூஜை செய்வாங்க. வீட்டில் ஒரு வேல் வச்சாலே ரொம்ப நல்லதுங்க. முருகனுக்குரிய வேல் வழிபாட்டை நமது இல்லங்களில் செய்யும்போது கண்டிப்பாக நமக்கு எல்லா விதமான நன்மைகளும் சகல செல்வங்களும் வந்து சேரும். பக்தர்களுக்கு வந்து தீமையான வினைகள் அனைத்தையும் அழிச்சிடணும், நன்மைகள் மட்டுமே தரணும் அப்படின்றதுக்காக முருகனோட தாயான உமா மகேஸ்வரி கொடுத்த ஆயுதம் தான் இந்த வேல். ஸோ எல்லா சாமிகள்கிட்டையும் ஒரு ஒரு ஆயுதம் இருக்கும். ஆனால் இந்த ஆயுதத்தெல்லாம் தலை சிறந்த ஆயுதம் வேல்னு சொல்கிறாங்க. வேல் வழிபாடு செய்ய விரும்புகிறவங்க ஏதாவது ஒரு கோயில், அறுபடை வீட்டில் ஒரு கோயிலில் போய் அங்கு விற்கப்படும் பஞ்சலோகத்தில் செய்யப்படுற சிறிய வேலாக இருந்தாலும் வாங்கிக்கோங்க. வாங்கி அந்த முருகப்பெருமான் தலத்தில் அந்த முருகர்கிட்ட காலடியில் அந்த வேலை வச்சு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு அதை உங்கள் கையில் பிடிச்சி முருகப்பெருமானை வழிபட்டு உங்கள் வீட்டுக்கு கொண்டு வாங்க. ஸோ இந்த மாதிரி கொண்டு வர வேலுக்குன்னு ஒரு மகிமை கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ வேல்கிட்ட வேண்டி, இந்த முருகவேல், நான் இந்த வேலை கொண்டு போகிறேன், எனக்கு வாழ்க்கையில் எல்லா வகையான சுகங்களும் கிடைக்கணும், எல்லா வகையான செல்வங்களும் பெருகணும் அப்படின்னு நீங்கள் வேண்டி இந்த வேலை உங்கள் வீட்டுக்கு கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு இந்த சிறிய வேலாயுதத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக பூஜை பண்ணணும். என்ன பண்ணணும்னா, வீட்டுக்கு கொண்டு வந்த உடனே பூஜை அறையில் ஒரு சிறிய ரெட் கலர் கிளாத், சிகப்பு துணியை விரித்து அதன் மேலே வெள்ளி கிண்ணம் இல்லைன்னா பித்தளை செம்பு கிண்ணம் உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிண்ணத்தை வச்சு பச்சரிசி போட்டு அந்த வேலை அதில் நட்டு வைங்க. ஒவ்வொரு வளர்பிறை செவ்வாய்க்கிழமை சுப முகூர்த்த நாளாக பார்த்து உங்கள் பூஜை அறையில் வச்சுருக்க வேலுக்கு முதல்ல கங்கை நீர் கொண்டு அபிஷேகம் செய்யணும். கங்கை நீர்னா நம்ம வீட்டில் வர தண்ணி. அதுக்கப்புறம் காய்ச்சாத சுத்த பாலை எடுத்து அந்த பாலை ஊற்றி நீங்கள் அபிஷேகம் பண்ணுங்கள். அபிஷேகம் பண்ணிவிட்டு மறுபடியும் நீங்கள் பாலை ஊற்றுனதில் மறுபடியும் நீங்கள் தண்ணியால் அபிஷேகம் பண்ணுங்கள். ஸோ அபிஷேகம் பண்ணிவிட்டு நல்லா ஒரு தூய்மையான ஒரு துணி எடுத்துக்கோங்க. இந்த கிளாத் வந்து நீங்கள் இதுக்காகவே யூஸ் பண்ணுங்கள். ஸோ அதை வச்சு அதை நல்லா தொடச்சிட்டு மறுபடியும் புதிய பச்சரிசியை போட்டு அந்த வேலை வச்சுருங்க. ஸோ இதுக்கப்புறம் அதுக்கு மேலே சந்தனம், மஞ்சள், குங்குமம், ஸோ இதெல்லாம் ரெண்டு பக்கமும் வச்சு வாசம் மிகுந்த, அதாவது ஜவ்வாது போட்ட விபூதி இருப்பாங்க. ஸோ அதை அந்த விபூதியை அபிஷேக பொடி அதெல்லாம் சிறுதி வேல் மேலே போட்டு, வேல் நட்டுருக்குல அந்த பாத்திரம், ஸோ அந்த பாத்திரத்தில் முருகனுக்கு ரொம்ப பிடிச்ச செவ்வரளி பூ இல்லைன்னா ரோஜா பூ, ஸோ இதெல்லாம் வந்து வச்சு அதுக்கு கீழே நீங்கள் நெய்வேத்தியமாக கற்கண்டு, அவல், பொரிக்கடலை, பழம், ஸோ இதெல்லாம் வச்சு முதல்ல தூப ஆரத்தி காட்டுங்க, அதுக்கப்புறம் தீப ஆரத்தி காட்டுங்க, அதுக்கப்புறம் முருகருக்குரிய காயத்ரி மந்திரங்கள் நான் தனியாக ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன் பாருங்கள். ஸோ முருகருக்குரிய காயத்ரி மந்திரங்கள், சோஸ்திரங்கள், கந்த சஷ்டி கவசம் பாடி இதை வழிபடணும். இந்த மாதிரி நம்ம அபிஷேகம் பண்ணும்போது 21 நாள் நீங்கள் இந்த மாதிரி அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. உங்கள் உடல் மனசு எல்லாமே வந்து ஒரு நல்ல சக்தியாக உங்கள் தொழில் வியாபாரத்தில் ஒரு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும், குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை பேர் கிடைக்கும், ஆரோக்கியமான குழந்தை கிடைக்கும். வீட்டில் இருக்கிற கெட்ட சக்தியெல்லாம் ஒழிஞ்சு துஷ்ட சக்திகள்லாம் அழிஞ்சு காரிய தடை நீங்கிடும், தாமதங்கள் நீங்கும். நீங்கள் எது படித்தாலும் அது உங்களுக்கு வெற்றிகரமாக இருக்கும். மாந்தி தோஷம் போகும். ஸோ இந்த மாதிரி பல வகையான தோஷங்கள், செவ்வாய் தோஷம், கலத்திர தோஷம், எல்லா தோஷமும் நீக்கிடும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வேல் பூஜை பண்ணிட்டு வாங்க. பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் அஷ்ட சித்திகளையும் பெறுவீங்க. ஸோ இதுதான் இந்த வேல் பூஜையில் இருக்க மகிமை. ஸோ கண்டிப்பாக வேல் பூஜை நீங்கள் பண்ணுங்கள். இந்த கந்த சஷ்டி நாளில் இந்த வேல் பூஜை பண்ணும்போது இன்னமும் மிக சிறப்பாக இருக்கும். ஸோ கந்த சஷ்டி நாளில் மிக சிறந்த ஐப்பசி மாதம் வரும் மகா கந்த சஷ்டி அன்னைக்கு நீங்கள் இந்த வேல் பூஜையை கண்டிப்பாக பண்ணுங்கள். கண்டிப்பாக பண்ணும்போது உங்கள் வாழ்க்கையில் எல்லா வகையான நலன்களும் வளங்களும் 16 வகையான செல்வங்களும் கிடைக்கும். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.